சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜும்மாவுடைய நாளில் காலையிலிருந்து இரவு படுக்கிற வரையும் ஓத வேண்டிய ஒரு மூன்று விஷயத்தை சொல்ல போகிறோம். நீங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க. ஜும்மா நாளில் எவ்வளவோ சிறப்பான இபாதத்துகளை நீங்கள் செஞ்சிடலாம். ஆனால் இந்த மூன்று இல்லாமல் உங்களுடைய ஜும்மாவே பரிபூர்ணமாகாது. அதனால தான் ஒவ்வொரு வார ஜும்மா வரும்போதும் அது சார்ந்த விஷயங்களை நினைவுபடுத்தி அதற்கான இபாதத்துகளை நம்ம எடுத்துக் கொடுக்குறோம். மூணு விஷயங்கிறது எல்லா ஜும்மாவுக்குமே பொதுவானது. ஆனால் அந்த மூணில் என்ன ஓதுறோம் அப்படிங்கிறது நாம் தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். அதனால தான் நம்ம என்ன பண்ணணும், ஒவ்வொரு வாரமும் அதை நினைவுபடுத்திட்டு இருக்கோம். நீங்கள் ஜும்மா நாளுக்கு புதுசு புதுசாக நிறைய அமல்களையும் கஷ்டமானதையும் செய்கிறதை விடவும் கடமையானதை நிறைவேற்றுவது தான் அவசியமாக இருக்குது. இந்த மூன்றை நிறைவேற்றாமல் உங்களுக்கு ஜும்மாவுடைய பலனே கிடைக்காது. அதனால இந்த மூன்றை முதல்ல நிறைவேற்றுங்க. ஃபஸ்ட்டு அது என்ன ஓதணுங்கிறத நான் கடைசியாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு அந்த மூணு விஷயத்தை என்ன நான் தெளிவாக சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் அதில் என்ன ஓதணும் அப்படிங்கிறதை நம்ம கடைசியாக சொல்கிறேன். கோர்த்து ஒரு கோர்வையாக என்ன பண்ணிக்கோங்க, அதை நம்ம வந்து ஓதிக்கொள்ளணும். ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த மூணில் அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஜும்மாவுடைய நாள் அப்படிங்கிறது மறுமைக்கான நாள், மறுமை வரக்கூடிய நாள். அந்த நாளில் நீங்கள் அதிகமாக மறுமையை நினைவுபடுத்துங்கன்னாங்க. அதனால சஹாபாக்கள்லாம் மறுமையை நினைவுபடுத்திகிட்டே இருந்தாங்க. நிறைய பாவ மன்னிப்பு கேட்டாங்க. மறுமையை நினைவுபடுத்துகிறவங்க செய்யக்கூடிய ஒரு அமல் என்னென்னா அது தௌபா தான். நீங்கள் நிறைய வந்து பாவ மன்னிப்பு கேட்குறது ஜும்மா நாளில் வந்து மிகவும் சிறந்த அமலாக இருக்குது. அதனால ஒன்று மறுமையை நினைவுபடுத்துங்க, மறுமையுடைய நினைவோடு பாவ மன்னிப்பு கேட்டு பாவங்களை கழித்து கொள்ளுங்க. அதுக்கு நான் என்ன ஓதணுங்கிறது கடைசியில் ஒரு சின்ன வார்த்தையாக சொல்கிறேன். அடுத்து நம்ம இரண்டாவது அமலையெல்லாம் பார்த்துக்கலாம். இரண்டாவது அமல் என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, இந்த நாளில் என் மீது அதிகமாக சலவாத்துவதுங்க, அந்த சலவாத்து எங்கிட்ட கொண்டு வந்து காண்பிக்கப்படுது அப்படின்ட்டு. அதனால இந்த நாட்களில் நம்ம அதிகமாக சலவாத்து ஓதணும். அதில் ஒரு எளிமையான சலவாத்தை கற்றுத்தரேன், அதை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்க. அப்படி நம்ம ஒவ்வொரு தடவையும் சலவாத்து ஓதுறதுனால எவ்வளோ சிறப்புகள் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பத்து பாவங்கள் மன்னிக்கப்பட்டு, பத்து நன்மைகள் கொடுக்கப்பட்டு, பத்து அருள் அல்லாஹுடைய புறத்திலிருந்து நமக்கு கிடைக்கப்பட்டு, பத்து அந்தஸ்து உயர்த்தப்பட்டு, அதனால இந்த சிறப்புக்குரிய நாட்களில் நம்ம சலவாத்தையும் அதிகமாக ஓதிக்கொள்ளணும். இது நபி அவர்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரு கடமையாகவும் இருக்குது. அப்போ இரண்டாவது அமல் வந்து பார்த்தீங்கன்னா சலவாத்து ஓதுவது. கடைசியாக மூன்றாவது அமல் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த அமல் தான் துவா செய்வது. இந்த நாட்களில் அல்லாஹ் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தை வைத்து அந்த நேரத்தில் ஒரு அடியான் கேட்கக்கூடிய துவாக்களை மறுக்காமல் அல்லாஹ் கொடுக்குறான். அப்போ அந்த நாளை அந்த நேரத்தை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வாரம் முழுவதும் நம்ம வந்து இபாதத் செய்கிறோம், துவா செய்கிறோம். ஆனால் இந்த நாட்களில் அதை பயன்படுத்தி கொள்ளும் போது அல்லாஹ் மறுக்காமல் கொடுக்குறான்னா அந்த நேரத்தை வந்து நாம் வந்து எப்படியெல்லாம் திட்டமிடணுமோ அப்படி திட்டமிடணும். ஏன்னா காலையிலேருந்து அந்த நேரம் இருக்குது, இரவு வரையும். ஆனால் எந்த நேரம்னு வந்து குறிப்பிட்டு சொல்லப்படலை. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை நம்ம துவா செய்வது சிறந்தது. எப்படி கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை துவா செய்யறது? நான் தொழுதுட்டு மட்டும் தானே துவா செய்வேன் அப்படின்னு கேட்டால் அதுக்கு தான் இப்போ நம்ம இந்த மூன்று வார்த்தைகள் சொல்லி தரப்போகிறோம். அதை ஓதுனாவே போதும், அந்த மூன்று வார்த்தைகள்லேயே எல்லாமே அடங்கிரும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதின் ரப்பி ஃபிர்லி வர்ஹம்னி. இதை நீங்கள் ஓதுனாவே போதும், நம்ம சொன்ன மூன்றுமே இதுக்குள்ளே இருக்குது. முதல்ல என்ன இருக்குது? அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதின் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நபிக்கு செய்ய வேண்டிய ஓத வேண்டிய சலவாத்தாக இருக்குது. அப்போ நம்ம கடமை என்ன ஆயிருது? ஜும்மா நாளில் சலவாத் அதிகமாக ஓத சொல்கிறதுனால இதை ஓதுனாவே நம்ம சலவாத் ஓதுன மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது என்ன இருக்குது? ரப்பி ஃபிர்லி இருக்குது. ரப்பி ஃபிர்லின்னு என்ன அர்த்தம்? என்னை மன்னிப்பாயாகன்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்குறோம். அப்போ என்ன ஆயிரும்? அந்த பாவ மன்னிப்பும் அதில் நம்ம கேட்டுட்டோம். மூன்றாவதாக வந்து பார்த்திங்கன்னா வர்ஹம்னி. வர்ஹம்னின்னா என்ன அர்த்தம்? எனக்கு அருள் புரிவாயாகன்னு அர்த்தம். நம்ம கேட்கக்கூடிய துவாலேயே நமக்கு அருள் கேட்பது தான் ரொம்ப சிறந்த துவாவாக இருக்குது. அதனால அல்லாஹ்விடத்துலேருந்து அருளை கேட்டுக்கொள்கிறோம். இதை தான் நபி அவர்கள் பல துவாக்கள்ல கேட்டிருக்காங்க. சுருக்கமாகவும் பார்த்தீங்கன்னா நிறைய துவாக்கள்ல வர்ஹம்னி அப்படிங்கக்கூடிய வார்த்தை வந்து கொண்டே இருக்கும். அதனால நம்முடைய துவாக்கள் ஏற்கப்படுவதற்கும் எல்லாமே கிடைக்கிறதுக்கும் அல்லாஹ்வுடைய அருள் முக்கியம். அப்போ அதையும் கேட்டுக்கிறோம். அப்போ இந்த லைனை ஓதுனாவே நாம் ஜும்மா நாளில் செய்ய வேண்டிய எல்லா கடமைகளையும் செஞ்ச நன்மை கிடைச்சிருது. இதை எப்போ ஓதணும்? நீங்கள் எப்போதும் ஓதணும். காலையிலேருந்து இரவு வரையும் கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு தடவை ஓதணும். ஒழு இருக்கணும்னு அவசியம் இல்லை. தொழுகை இல்லாதவங்க ஓதலாம். யார் வேணால் இதை ஓதிக்கலாம். ஆனால் எப்படின்னா நீங்கள் உட்காரும் போது, நிற்கும் போது, நடக்கும் போது, எப்பயெல்லாம் உங்களுக்கு நினப்பு வருதோ ஜும்மாவுடைய நாளுடைய நினப்பு, உடனே இதை ஓதிட்டே இருக்கணும் ஜும்மா நாளில். ஏன்னா இந்த நாளில் நம்ம செய்ய வேண்டிய ஆக சிறந்த கடமைனா இந்த மூன்று தான். அதனால இதை ஓதுனாவே அந்த மூன்று கடமைகளையும் நிறைவேற்றின நன்மை நமக்கு கிடைக்குது. ஜும்மாவை சிறப்பித்த நன்மை கிடைக்குது. இதை நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை ஓத ஓத என்ன ஆகும்னா கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை அந்த நன்மையை நீங்கள் பெற்றுக்கொண்டே இருக்கிறீங்க. ஜும்மாவை அங்கீகரித்து அதை அலங்கரித்துட்டு இருக்கீங்க அமல்களை கொண்டுன்னு அர்த்தம். அப்போ அல்லாஹ் வந்து பார்ப்பான், ஜும்மா நாள் முழுவதும் இந்த ஜும்மா நாளில் செய்ய வேண்டிய மூன்று கடமைகளை இந்த அடியான் செஞ்சிருக்கான். அப்போ இவனுடைய துவாவை நம்ம கொடுக்கலான்னு சொல்லிட்டு அல்லாஹ் கொடுத்துருவான். அது மட்டும் இல்லை, இந்த மூன்றையும் சேர்த்து ஓதும் போது என்ன ஆகும்னா துவா ஏற்கப்படக்கூடிய நேரத்தில் நம்மளுடைய துவா அமையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்படியே ஓதிட்டே இருந்தோம்னா கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு தடவை அது நமக்கு துவா ஏற்கப்படக்கூடிய நேரத்தில் ஓதனம்னா என்ன ஆயிரும்? நம்மளுடைய துவாக்கள் எல்லாம் ஏற்கப்படும். அதுலேயும் நம்ம சலவாத்து, பாவ மன்னிப்பு இது எல்லாமே இருக்கும்போது இன்னும் அந்த துவா வந்து ரொம்ப ஸ்பெஷலாக போயிடும். மறுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் இருக்கும். அதனால இந்த அமைப்பில் வந்து ஓதுறது சிறந்ததுன்னு சொல்லிட்டு ஆலிம்கள் சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் துவா செய்ய சொல்றீங்க. உங்களுக்காக நான் ஒவ்வொரு ஜும்மாவிலையுமே நான் தொழுகையிலேயே வந்து நான் துவா செய்து வருகிறேன். எனக்காகவும் நீங்கள் துவா செய்து கொள்ளுங்க. அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததை கொடுப்பானாக. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.